இந்த உலகில் இரண்டு விதமான மனிதர்கள் உண்டு. ஒன்று இந்த உலகத்திற்கு உரியவர்கள், மற்றொன்று கடவுளுக்கு உரியவர்கள். இவ்வுலகத்திற்குரியவர்கள் கடவுளுக்கு உரியவர்கள் அல்ல, கடவுளுக்குரியவர்கள் இவ்வுலகத்திற்குரியவர்கள் அல்ல. இவ்வுலகத்திற்குரியவர்கள் தங்கள் கஷ்டங்களில், துன்பங்களில், நஷ்டங்களில் எல்லாம் கடவுளை குறை கூறுகிறவர்களாகவும், எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று கேள்வி எழுப்பி அங்கலாய்ப்பார்கள். Jesus கிறிஸ்துவை தன் கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள், தன் தகப்பனாக ஏற்றுக்கொண்டவர்கள், தன் நண்பனாக சகோதரனாக ஏற்றுக்கொண்டவர்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணங்கள் தெரியாமல் தவிப்பார்கள். நீங்களும் அவர்களில் ஒருவராக இருக்கலாம். நீங்கள் கடவுளை குறை கூற விரும்பவில்லை. காரணம், நீங்கள் அவரை நேசிக்கிறீர்கள், அவரும் உங்களை நேசிக்கிறார் என்று நம்புகிறீர்கள். ஆனாலும் உங்கள் உள்ளத்தில் இவைகளுக்கான காரணம் புரியாத புதிராகவே உள்ளது. நீங்கள் நேசிக்கும் கடவுள் சிலுவையில் வெற்றி சிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் சகல அதிகாரங்களும் அவரிடம் உள்ளது. அவரே சர்வலோக அரசர். அனைத்து நன்மைகளுக்கும் ஊற்றான அவர் நன்மையே உருவானவர் என்று விசுவாசிக்கும் உங்கள் உள்ளத்தில் பிறகு ஏன் இந்த துன்பங்களும் கஷ்டங்களும் என்ற கேள்விகள் துளைத்து கொண்டே இருக்கும். நம் கடவுளாகிய Jesus கிறிஸ்து சிலுவையில் சாத்தானை ஜெயித்து விட்டாரே, எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவனின் வலது பார்சத்தில் அரியணையில் வீற்றிருக்கிறாரே, அவருக்கு பின் துணையாளராகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்பியிருக்கின்றாரே, நானும் அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கின்றேனே, பிறகு ஏன் என் வாழ்வு வெற்றி வாழ்வாக இல்லாமல் இன்னும் பல தோல்விகளையே சந்திக்கின்றேன்? ஒரு சிறிய பாவத்தை கூட என்னால் ஜெயிக்க முடியவில்லையே என்ற தோல்வி மனப்பான்மையும் சோர்வும் பல நேரங்களில் ஏற்படலாம். இந்த மனக்குழப்பங்களுக்கும் மனச்சோர்வுகளுக்கும் இந்த சந்தேகங்களுக்கும் இந்த விடை தெரியாத கேள்விகளுக்கும் நிதானமாகவும் தெல்ல தெளிவாகவும் வேத வசன ஆதாரங்களுடனும் ஆணித்தரமாக விளக்கங்களுடனும் பதில் அளிக்கக்கூடியதுதான் உண்மையான யுத்தம் கண்ணுக்கு தெரி தெரியாத எதிரிகளுடன் என்ற இந்த புத்தகம். வெறுமனே காரணங்களை மட்டும் விளக்கக்கூடிய புத்தகமாக இல்லாமல் அவற்றிற்கான தீர்வையும் கூடவே கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து புட்டியாகவும் இப்புத்தகம் உள்ளது. ஒரு மருத்துவர் நோயாளியிடம், இதுதான் உங்களுக்கு வந்திருக்கும் நோயின் பெயர், இந்நோய் இன்னென்ன காரணங்களால் உங்களுக்கு வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு அந்த நோய் தீர்வதற்கான மருந்தை தராவிட்டால் அந்த நோயாளியின் நிலைமை எவ்வளவு பரிதவிப்பும் பதட்டமும் மருந்துக்கான ஏக்கமும் தேடலும் உள்ளதாய் இருக்கும். அந்த மருத்துவர் ஒரு சரியான மருத்துவராக, நல்ல மருத்துவராக இருக்க முடியுமா?
உண்மையான யுத்தம் என்ற இந்த புத்தகம் ஒரு சரியான நல்ல மருத்துவராக உள்ளது. ஆம், நம் அனைத்து கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் உரிய காரணங்களையும் அவைகள் எங்கிருந்து யாரிடமிருந்து எப்படி நமக்குள் வந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்வது மட்டுமல்லாமல் அவற்றிலிருந்து விடுதலை பெற்று வெற்றி வாழ்வு வாழ்வதற்கான தீர்வாகிய அருமருந்தையும் உங்களுக்கு அளிக்கின்றது. எபேசியர் அதிகாரம் ஆறு பனிரெண்டில் இவ்வாறு சொல்லப்பட்டுள்ளது. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. Jesus கிறிஸ்துவை உங்கள் தகப்பனாக ஏற்றுக்கொண்ட நீங்கள் அனைவரும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த போர்க்களத்தில்தான் உள்ளீர்கள் என்பதை இந்த புத்தகம் தெல்ல தெளிவாக காட்டுகிறது. எபேசியர் ஆறு பன்னிரெண்டில் சொல்லப்பட்டிருக்கும் யார் இந்த துரைத்தனங்கள், யார் இந்த அதிகாரிகள், யார் இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், யார் இந்த வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகள், இந்த அத்தனை பேரும் தான் பிசாசு என்றும் satan என்றும் சொல்லப்படுகிற விழுந்து போன தேவதூதர்கள். இவைகளின் பெயர் என்ன? இவைகள் ஒவ்வொன்றின் இப்போதைய தொழில் என்ன? உங்களுக்கும் அவற்றிற்கும் என்ன தொடர்பு? அந்த தொடர்பை கொண்டு அவை இப்போது உங்களை எப்படி ஆண்டு கொண்டுள்ளன என்பதையெல்லாம் உண்மையான யுத்தம் என்ற இந்த புத்தகம் தோல் உரித்து காட்டுகின்றது. உண்மையான யுத்தம் என்று சொல்லப்படும் இந்த யுத்தத்தில் இதுவரை நீங்கள் இந்த சாத்தான்களிடம் அடி வாங்குபவராக மட்டுமே உள்ளீர்கள். நீங்கள் திருப்பி அடிக்காத போது இதற்கு பெயர் எப்படி யுத்தமாகும்? ஒருமுறை இந்த புத்தகத்தை வாசித்தீர்கள் என்றால் நீங்கள் இதுவரை உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் அதே சாத்தான்களை திருப்பி அடிப்பீர்கள். அதுவே உண்மையான யுத்தம். இந்த பேய்களுக்கும் எனக்கும் உள்ள உறவுகளையும் ஒப்பந்தங்களையும் எப்படி முறிப்பது? இந்த பேய்களின் கட்டுப்பாட்டில் உள்ள நான் எப்படி விடுதலை அடைந்து கடவுளின் கட்டுப்பாட்டிற்குள் செல்வது? இப்பேய்களின் விருப்பப்படி வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் நான் எப்படி கடவுளின் விருப்பப்படி நல்வாழ்வு வாழ்வது என்பதையெல்லாம் இந்த புத்தகம் தெளிவாக காட்டுகின்றது. இறுதியாக இப்புத்தகத்தை பற்றி சொல்ல வேண்டிய மிக முக்கிய செய்தி, இது மனித சிந்தனையிலிருந்து எழுதப்படாமல் கடவுளாகிய Jesus வே சொல்லிக் கொடுத்து எழுதப்பட்ட ஒரு அரிய பொக்கிஷம். இது Jesus வின் பிள்ளைகள் Jesus விடம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக அவர் பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். ஆகவே இதை கடவுளின் பிள்ளைகள் அல்லாதோர் அல்லது இவ்வுலகத்தைச் சார்ந்தோர் வாங்கி படிக்க இயலாது. அப்படியே அவர்கள் கைக்கு கிடைத்து படித்தாலும் புரியாது. அப்படியே புரிந்தாலும் இந்த பொக்கிஷத்தில் உள்ள ரகசியங்களை அவர்கள் மனம் ஏற்காது. ஒருவேளை உங்களால் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயனடைய முடிந்தால் நீங்கள் இவ்வுலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளை சார்ந்தவர்கள் என்பதற்கு அதுவும் ஒரு அடையாளம்.